இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் Class 10ல இருக்க பொது இலக்கணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு இலக்கண பகுதி. ஸோ இலக்கணம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது நீங்கள் கஷ்டம் நினைப்பீங்க, அப்படிலாம் கிடையாது. பட் பேசிக் ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இலக்கணம் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. இங்கே ஈஸியாக நிறைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண வேண்டிய ஒரு சாப்டரும் இலக்கண பகுதி தான். சரியா? ஸோ இப்போ கொடுத்துருக்க இந்த சாப்டரில் நம்ம வந்து எதெல்லாம் கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, இரு திணைனா என்ன, ஐம்பால்னா என்ன, வழுநிலைனா என்ன, வழாநிலைனா என்ன, வழுவமைதினா என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ஈஸியாக நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். சுத்த தமிழ்லலாம் சொல்லிக் கொடுக்கல. ஏன் நான் காரணம் சொல்லிடுறேன், உங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுமே கலந்த மாதிரி தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஓகே, நீங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் எக்ஸாம் ஹாலில் கூட எழுதுற மாதிரி இருக்கணும். ஸோ அந்தளவுக்கு ஈஸியாக நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். முதல்ல வந்து பார்க்க போகிறது வந்து இரு திணை. இரு திணைனாவே நமக்கு மைண்டுக்கு வர்றது என்ன வரணும்? முதல் திணைனா ரெண்டு திணை இருக்கு. ஒன்று வந்து உயர்திணை, இன்னொன்று வந்து அக்ரிணை அப்படின்னு. அக்ரிணைன்னு சொல்லலாம், இல்லை அல்திணை அப்படின்னு சொல்லலாம். ஸோ திணை எத்தனை வகைப்படும்? திணை ரெண்டு வகைப்படும், உயர்திணை, அக்ரிணை அப்படிங்கிறது. நம்மளோட மனுஷங்களோட அறிவு என்ன? எத்தனை அறிவு? 6 அறிவு கொண்டவங்க தான் மனுஷங்க அப்படின்னு சொல்லுவோம். 5 அறிவுகள் கொண்டது என்னது? உயிரினங்கள், பறவைகள், விலங்குகள், இதை மாதிரி அது எல்லாமே வந்து 5 அறிவுகள் கொண்டது. அப்போ 6 அறிவு கொண்ட மனுஷங்களை, மக்களை வந்து உயர்திணை அப்படின்னும், மற்ற உயிரினங்களை அப்படி இல்லைன்னா உயிரற்ற பொருட்கள் இருக்கும் இல்லையா, ஆப்ஜெக்ட்ஸ், ஸோ இது எல்லாத்தையுமே வந்து அக்ரிணை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து திணை. இப்போ பால் வந்து பார்க்கலாம். ஸோ பால் அப்படிங்கிறது திணையோட ஒரு உட்பிரிவு தான் இல்லையா? அந்த மக்கள் அப்படின்னா அதுக்குள்ள ஒரு பால் வகுதி இருக்கும். பால் அப்படின்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால், இந்த மாதிரி. சரியா? ஸோ பால் அப்படிங்கிறது திணையோட ஒரு உட்பிரிவு அப்படின்னு சொல்லலாம், ஒரு பிரிவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பால் வந்து மொத்தம் வந்து 5 வகைப்படும். உயர்திணையில வந்து 3 பால் இருக்கு, ஆண் பால், பெண் பால், பலர்பால் அப்படிங்கிறது. அப்போ வந்து அக்ரிணையில எத்தனைன்னா அது வந்து 2 தான். ஒன்று வந்து ஒற்றன் பால், இன்னொன்று வந்து பலவின் பால் அப்படிங்கிறது. சரியா? ஸோ உயர்திணையில இருக்கக்கூடிய ஆண் பால்னா என்ன? ஒரு வீரன், ஒரு ஆண் மகனை குறிக்கக்கூடிய சொற்கள் எல்லாமே வந்து உயர்திணையில வரும். வீரன், அண்ணன், அப்பா, மருது, உங்களோட அப்பாவோட பேரு, அண்ணாவோட பேரு, இது எல்லாமே வந்து உயர்திணையில இருக்கக்கூடிய ஆண் பால்ல வந்து சேர்ந்துரும். அப்போ பெண் பால்னா என்ன அப்படின்னு பார்த்தா மகள், அரசி, தலைவி, அம்மா, உங்களோட அம்மாவோட பேரு, உங்களோட அக்காவோட பேரு, உங்களோட தங்கச்சியோட பேரு, இது எல்லாமே வந்து பெண் பால்ல வந்து சேர்ந்துரும். இப்போ பலவின் பால்னா என்ன? பலர்பால்னா என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை வந்து சொல்றது, மக்கள். சரியா? ஒரு ஆண் சொல்லாம ஒரு பெண் சொல்லாம சேர்ந்து மக்கள் ஒரு கம்யூனிட்டியா இருக்காங்க தெரியுமா? நிறைய குரூப் ஆஃப் பீப்புள் ஆஃப் இருக்கிறத வந்து பீப்புள், மக்கள் சொல்றது பலர்பால். அதுக்கப்புறம் பெண்கள், ஆண்கள், ஆடவர், இது எல்லாமே வந்து சொல்றது எல்லாமே பலர்பால். சரியா? உயர்திணையில மொத்தம் 3 பால் இருக்கு, ஆண் பால், பெண் பால், பலர்பால் அப்படிங்கிறது. இப்போ அக்ரிணையில வந்து இருக்கக்கூடிய 2 பால் என்னது?
ஒன்றன் பால், பலவின் பால். ஸோ ஒன்றன் பால்னா என்ன அப்படின்னா, நான் சொன்ன தெரியுமா, அக்ரிணைனா ஒன்று வந்து விலங்குகளையும் உயிரற்ற பொருளையும் குறிக்கிறது அக்ரிணை அப்படிங்கிறது. ஸோ ஒன்றன் பால் அப்படின்னா என்னன்னா, ஒரே ஒரு பொருளை மட்டும், அதாவது யானை, புறா, மலை, கட்டிலு, சேரு, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, நாற்காலி, இது எல்லாமே வந்து ஒன்றன் பால், ஒன்றை மட்டும் சொல்றது, சிங்குலர். சரியா? ஸோ இதே இது இப்போ பலவின் பால்னா என்ன அப்படின்னு பார்த்தா, இதே இந்த அனிமல்ஸ் இருக்கும், விலங்குகளாகட்டும் உயிரற்ற பொருட்களாகட்டும், அது நிறைய இருக்கும் தெரியுமா, அதை சொல்றது பசுக்கள், மலைகள், நாற்காலிகள், கட்டில்கள் இருக்கு இல்லையா? ஸோ இது மாதிரி ப்ளூரல். சரியா? ஸோ இதெல்லாமே சொல்றது வந்து அக்ரிணைக்குரிய பலவின் பால். இப்போ புரியுதா? ஸோ இதுதான் உயர்திணை, ஐம்பால், இதெல்லாமே பார்த்தாச்சு. நம்ம அடுத்ததா வந்து மூவிடம் பார்க்க போறோம். மொத்தம் வந்து மூவிடம்னா இடம்னாவே நமக்கு தெரிஞ்சிச்சு. மூவிடம்னா மூன்று இடத்தை பத்தி சொல்ல வராங்க. என்னென்ன மூவிடம்? தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்றது இடம் வந்து மூன்று வகையா படும். அதான் மூவிடம். இப்போ தன்மையில வந்து பாத்தீங்க, டேப்லோ காலத்தை வந்து பாருங்களேன். ஸோ பெயர், வினை கொடுத்துருக்காங்க, எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. தன்மையில தன்மைக்குண்டான என்ன வரும்? நான் என்ன பத்தி சொல்றது, நாம் நம்மளை பத்தி சொல்றது, இப்படி நம்ம அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து தன்மையில வந்து வந்துரும். அதுக்கப்புறம் வினைகளை, தன்மை வினைகள்ல பாருங்களேன், வந்தேன், வந்தோம், இந்த மாதிரி நம்மளை பத்தி நம்ம வந்து வந்தோம்ல, நம்ம அன்னைக்கு வந்தேன்ல நானு, இப்படி நம்மளை பத்தியே மட்டும் சொல்றது வந்து தன்மை. இப்போ முன்னிலை அப்படின்னா வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஒரு பர்சனையோ நமக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஒரு பொருளையோ சொல்றது வந்து முன்னிலை. நீ, நீர், நீவீர், நீங்கள், இந்த மாதிரி எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி, மனிதர்களாகட்டும் விலங்குகளாகட்டும் அதை பத்தி சொல்லக்கூடியது வந்து முன்னிலை. நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள் இப்படின்ட்டு முன்னாடி இருக்கக்கூடிய நபர்களை பத்தி பேசுறது. இப்போ படர்க்கை அப்படின்னா என்னது? தேர்ட் பர்சன், மூணாவது ஒருத்தவங்களை பத்தி நம்ம வந்து இங்க பேசுறது. அவன், அவள், அவர்கள், அது, அவை. பாத்தீங்களா? ஒரு மூணாவது மனுஷங்களை பத்தி ஒரு ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் பண்றாங்கன்னா அது வந்து படர்க்கை. இப்ப படர்க்கை வினைகள்லாம் என்னது? வந்தான். இதே இது தன்மையில என்ன பார்த்தோம்? வந்தேன். முன்னில என்ன பார்த்தோம்? வந்தாய். இது வந்து வந்தான், சென்றான், படித்தனர், பேசினார்கள், பறந்தது, பறந்தன, இது எல்லாமே வந்து படர்க்கை. நம்ம ஏதோ ஒரு தேர்ட் ஆப்ஜெக்டை பத்தியோ தேர்ட் பர்சனை பத்தியோ பேச வேண்டியது வந்து படர்க்கை. ஓகே, இப்போ இது புரிஞ்சுதா? சூப்பர். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டாபிக்ல போக போறோம். ஒன்று வந்து வழுநிலை. வழுநிலைன்னா என்ன, வழாநிலைன்னா என்ன, வழுவமைதினா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு இலக்கண முறைப்படி நம்ம வந்து பேசுறோம் எழுதுறோம்னா அது வந்து வழாநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? வழாநிலைனா என்ன? ஒரு இலக்கண முறைப்படி ப்ராப்பரா நம்ம வந்து பேசுறோம் எழுதணும்னா அது வழாநிலை.
அப்போ வழுநிலைனா என்ன? ஒரு இலக்கண முறையே இல்லாம இப்ப நம்ம பேசுறோம்ல, அது எல்லாமே வந்து வழுநிலை தான். இதுல ஏதோ ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து வழுநிலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த வழுநிலையில இரு திணை ஆகட்டும். இரு திணைன்னா நான் என்ன சொன்னேன்? உயர்திணை, அஃறிணை. இந்த இரு திணையில அப்புறம் ஐம்பால்ல நான் சொன்னேன் தெரியுமா? ஐம்பால் என்னது? ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் எப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஐம்பால்ல, அப்புறம் மூவிடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை, இந்த மூவிடம், அப்புறம் காலம், வினா, விடை, அந்த மாதிரி, அப்புறம் மரபு, இந்த மாதிரி ஒரு 7 தொடர்கள்ல இலக்கண பிழை நம்ம ஏதோ ஒரு விஷயத்துல வருது அப்படின்னாவே அது வந்து வழு அப்படின்னு தான் சொல்லணும். நான் சொன்னேன் இல்லையா, இலக்கண முறைப்படி எழுதி பேசுறது தப்பு பண்றோம் அப்படின்னா அது வந்து வழு அப்படின்றோம். இலக்கண பிழைகள் இல்லாம நம்ம பேசுறோம் அப்படின்னா வழாநிலை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது புரிஞ்சுதா? சூப்பர். இப்போ நம்ம டேப்லோ காலத்தை வந்து பார்த்துடலாமா? முதல்ல வந்து திணையில கொடுத்துருக்காங்க பாருங்களேன், செழியன் வந்தது. ஆனா செழியன் அப்படிங்கிற யாரு? ஒரு ஆண்பால். செழியன்றது ஒரு அண்ணனாகவும் இருக்கலாம், தம்பியாவோ இருக்கலாம், ஒரு ஆண்பால்ல வந்து சேரும். செழியன் ஆனா வந்ததுன்னு சொல்லிருக்காங்க. இங்க வந்து உயர்திணை இல்ல. உயர்திணையினை எப்படி சொல்லணும்? நம்ம வந்தான்னு சொல்லணும். அது இதுன்னு சொன்னா அது வந்து அக்ரிணையா மாதிரி மாறிடும் இல்லையா? அதனால வந்து செழியன் வந்தது அப்படின்னா அது வழுநிலை, தப்பான இலக்கண முறையில இருக்கு, இலக்கண பிழை இருக்கு. இப்ப வழாநிலைனா இலக்கண பிழை இல்லாம எப்படி எழுதணும்? செழியன் வந்தான். ஏன் வந்தான் போட்டிருக்காங்க? ஏன்னா அது ஆண்பால். இதே இது பெண்பாலா இருந்திருந்தா வந்தாள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. செழியன் பேர் சொன்னதுனால அது வந்து பாய் அப்படிங்கிறதுனால வந்தான் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இப்ப பால்ல பாருங்களேன், கண்ணகி உண்டான், இது பிழைதானே? கண்ணகி அப்படிங்கிறது நம்மளோட கேர்ள்ஸோட நேம், பெண்களோட பேர். அப்ப கண்ணகி உண்டாள் அப்படின்னு வரும். பிடம்ல பாருங்க, நீ வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, நீ வந்தாய் அப்படின்னு சொல்லணும். காலத்துல பாருங்களேன், நேற்று வருவான். நேற்று அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு காலம், இன்று நேற்று நாளை, இது வந்து காலத்துல வரும் இல்லையா? நேற்று வருவான் வர சொல்லாது, நேற்று வந்தான். வருவான்னா என்ன ஆகும்? ஃபியூச்சர் டென்ஸ் ஆயிரும். நேற்றுங்கிறது பாஸ்ட், முடிஞ்சு போச்சு. அப்போ நேற்று வந்தான் அப்படின்னு சொல்லணும். இப்போ வினாக்கள்ல ஒரு பிழை ஏற்படுதுன்னா எப்படி அப்படின்னு பார்ப்போம். ஏதோ ஒரு விரலை காமிச்சு சிறிதோ பெரிதோ அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏதோ ஒரு விரலை காமிச்சு சிறியது, எது சிறியது எது பெரியது அப்படின்னு கேட்கணும். சரியா? ஸோ இதுதான் வந்து கரெக்டான வழாநிலை, இலக்கண முறைப்படி எழுதுறது, பேசுறது. ஸோ விடை எப்படி அளிக்கணும், தப்பான விஷயங்கள் எப்படி இதுன்னா, கண்ணன் எங்கே இருக்கிறான் அப்படின்ற வினாவுக்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது அப்படின்னு நம்ம வந்து விடை அளிக்கிறது தப்பான ஒரு விஷயம். அது கரெக்டா அது எப்படி எழுதலாம்? கண்ணன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்கறதுக்கு கண்ணன் வீட்டிற்குள் இருக்கிறார் அப்படின்னு சொன்னோம். சரியா? இது வந்து இப்படி வந்து கரெக்டா வந்து பதில் அளிக்கணும். இப்ப மரபுல பாருங்களேன், தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம் என்று கூறுதல். இதுல இருக்கக்கூடிய தப்பு என்னது? தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோப்பு என்று கூறுதல். ஓகே, தோட்டம் அப்படிங்கிறது பூக்கள் நிறைய நிறைஞ்ச இடங்களை தான் நம்ம தோட்டம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பெரிய பெரிய மரங்கள், நிறைய பஞ்ச் ஆஃப் ட்ரீஸ் இருக்கு அப்படின்னா அது வந்து தோப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுல வந்து இலக்கண பிழை இருக்கு. இலக்கண பிழை இல்லாம எப்படி சொல்லணும்? தென்னந்தோப்பு.
சூப்பர். இப்ப புரிஞ்சிச்சா? இப்ப கடைசி டாபிக்கு வழுவமைதினா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இலக்கண முறைப்படி நம்ம வந்து பிழை வருது, ஆனாலுமே இலக்கணம்க்கு இது பண்ணும்போது தப்பு தான். ஆனாலும் ஒரு சில காரணங்கள்னால இல்லப்பா இது தப்பு கிடையாது, நம்ம இதை வந்து ஒரு சில விஷயம் நம்மள அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், தப்பா வராது அப்படின்னு ஒரு சில காரணங்களால பிழை இல்லை, பிழை இருந்தாலுமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து வழுவமைதி அப்படின்னு சொல்லலாம். இந்த வழுவமைதி மொத்தம் 5 வகையில வந்து வருது. ஒன்று வந்து திணை வழுவமைதி, இரண்டாவது பால் வழுவமைதி, மூன்றாவது இட வழுவமைதி, நாலாவது கால வழுவமைதி, ஐந்தாவது மரபு வழுவமைதி. ரொம்ப ரொம்ப ஈஸியா தான் இருக்கும் பாருங்களேன். முதல் திணை வழுவமைதினா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஏதோ ஒரு பொண்ணோ பையனோ யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு மாட்டை வந்து கை காமிச்சு என் அம்மை வந்தாள் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஒரு மாடு அப்படிங்கிறது என்னது? அக்ரிணை. ஏன்னா அது வந்து விலங்கு. சரியா? அக்ரிணைய என் அம்மை வந்தாள் அப்படின்ட்டுன்னு உயர்திணையோட பேசுறாங்க, ஒப்பிட்டு பேசுறாங்க. ஏன்? அது உவப்பின் காரணமாக, உவப்புனா ஒரு மகிழ்ச்சியின் காரணமாக அந்த மாட்டுக்கு அவங்க குடிக்கக்கூடிய ஒரு மரியாதை அந்த அளவுக்கு இருக்கு. அக்ரிணைய உயர்திணையா வச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து மகிழ்ந்து அந்த மாட்டை பத்தி பேசுறாங்க. அதனால இந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணாலும், இலக்கண முறைப்படி தப்பு பண்ணாலும் ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை அப்படின்னு எடுத்துக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இதுதான் வந்து வழுவமைதி. என் அம்மை வந்தாள் அப்படின்ட்டு ஒரு மாட்டை பார்த்து கூடுறாங்க. இது வந்து திணை வழுவமைதி. ஏன்னா ஏதோ ஒரு உவப்பின் காரணமா அக்ரிணை வந்து உயர்திணையா வந்து கருதப்படுது. சூப்பரா? இப்போ நெக்ஸ்ட் வந்து பால் வழுவமைதி. ஒரு அம்மா வந்து தன்னோட மகளை பார்த்து, பொண்ணை பார்த்து வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்னு ஒரு குழந்தைய பார்த்து கொஞ்சுறாங்க, பெண் பிள்ளைய பார்த்து. ஆனா வாடா அப்படிங்கிறது, ராசா அப்படிங்கிறது, கண்ணா அப்படிங்கிறது எல்லாமே என்ன பால் வருது? ஆண் பாலை குறிக்குது. ஒரு ஆண் மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆண் பாலை குறிக்குது. ஆனா தன்னோட அம்மா ஏன் பொண்ணை பார்த்து சொல்றாங்க? ஏன்னா ஒரு மகிழ்ச்சியின் காரணமாக, ஒரு உவப்பின் காரணமாக இப்படி பாசமா வந்து சொல்றதுனால இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது. தாய் பாசம் மிஞ்சிடுது இல்லையா? ஸோ ஏற்றுக்கொள்ளப்படுது. இதனால் இந்த காரணத்தினால தான் ஆண் பால் வந்து சாரி பெண் பாலை வந்து ஆண் பாலா வந்து கருதப்படுது. இது வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க ஒரு கட்டத்துல. இது வந்து இலக்கண முறைப்படி தப்பானாலும் ஓகே நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னு பண்ணிக்கிறாங்க. இது வந்து பால் வழுவமைதி. மூணாவது இட வழுவமைதி. ஸோ ஒரு பையன் வந்து தன்னைத்தானே பெருமையா பேசிக்கிறேன். எப்படி? அந்த பையன் பேர் வந்து மாறன். சரியா? இந்த மாறன் வந்து ஒரு நாள் நான் வந்து பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்றான். ஆனா நிஜமா என்ன சொல்லணும்? மாறன் ஒரு நாளும் நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இவன் என்ன சொல்றான்? மூணாவது மனுஷங்களை யாரோ பேசுற மாதிரி இவன் தன்னைத்தானே பேசிக்கிறான். இந்த மாறன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்ட்டு பேசிக்கிறான். ஸோ இது வந்து தன்மை இல்லை, அத படர்கை, தன்னை வந்து படர்கையா நினைச்சு பேசுறதுனால இது வந்து இட வழுவமைதி.
அப்படின்னு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. சரியா? இப்போ நாலாவது வந்து கால வலுவமைதினா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு நியூஸ் பேப்பர்ல வந்து பாக்குறாங்க, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் அப்படின்ட்டு. நாளை அப்படிங்கிறது என்னது? ஃபியூச்சர் டென்ஸ் தான். அப்போ என்ன சொல்லணும்? வருவார் சொல்லணும். ஆனா இங்க என்ன சொல்லியிருக்காங்க? வருகிறார் சொல்றாங்க. ஆனாலும் இது ஏற்றுக்கொள்ளப்படுது. ஏன் அப்படின்னா குடியரசுத் தலைவர் வர்றது வந்து ஒரு இதாயிடுச்சு, ஒரு ஃபிக்ஸட் ஆயிடுச்சு, கண்டிப்பா வருவாரு, ஒரு உறுதித்தன்மை ஆயிடுச்சு இல்லையா? இப்படி உறுதித்தன்மையா சொல்றதுனால இந்த இடத்துல ஒரு பிழை வந்தாலும் அக்செப்ட் பண்ணப்படுது. இது வந்து கால வலுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை வருவார் அப்படின்னு தான் இருக்கணும். ஆனா அப்படி இருக்கல. ஏன்னா ஒரு பிழையா வந்து கருதலை. ஏன்னா அவர் வர்றது வந்து உறுதியாயிடுச்சு, ஒரு உறுதித்தன்மை நோக்கி இருக்கிறதுனால இது வந்து கால வலுவமைதி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இப்போ கடைசி மரபு வருவம், சாரி சரியா, அப்படி கண்டினியூஸா பேசுறதுனால பயங்கரமா தொண்டை வந்து ஸ்டக் ஆகுது. ஸோ மரபு வலுவமைதினா என்ன அப்படின்னு பார்க்கலாம். கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற் பாட வேண்டும் அப்படின்ட்டு நம்மளோட பாரதியார் அவர்கள் அழகான ஒரு கவிதையை வந்து பாடியிருக்காங்க இல்லையா? இதுல ஒரு மரபு பிழை இருக்கு. என்ன? குயில் என்ன பண்ணும்? கூவும். ஆனா நம்ம பாரதியார் அவர்கள் என்ன எழுதியிருக்காங்க? குயில் கத்தும் சொல்லியிருக்காங்க. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற் பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த இடத்துல இப்ப மரபு பிழை வருது. இருந்தாலும் இது கவிதை நடைக்காக ஏற்றுக்கொள்ளப்படுது அப்படின்னால இது நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு சொல்றதுனால இது வந்து மரபு வலுவமைதி அப்படின்ட்டு எடுத்துக்கொள்றோம் நம்ம. ஓகே, ஸோ இதெல்லாம் தான் ஒரு இலக்கணம், பொதுவான ஒரு இலக்கணம். ஸோ இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து புரிஞ்சிருந்து இல்லை மேற்கொண்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ண வந்து விரும்புகிறேன். நான் சொன்ன விதம் உங்களுக்கு வந்து புரிஞ்சுது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது மேற்கொண்டு சாப்டர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம அதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஷூராக உங்களுக்காக வீடியோ போடுறோம். Thank you.